கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவரை ருசித்து பாருங்கள், அவரை தினம் தினம் விசுவாசியுங்கள். அவருடைய விசுவாசத்தில் நாம் குறையப்பட்டு போகக்கூடாது. கர்த்தருக்குள் எப்பொழுதும் மகிழ்ந்து களி கூற வேண்டும். அதான் தேவனுக்கு பிரியமான ஒரு விஷயம். ஆகவே யோவான் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் சொல்கின்றது, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக என்று சொல்லி. இன்றைக்கி அந்த விசுவாசம், அந்த நம்பிக்கை, அந்த கிருபை நம்முடைய வாழ்விலே காணப்பட வேண்டும். இன்னைக்கு அநேகருடைய விசுவாசமானது கலங்கினதாய் காணப்படுகின்றது. ஒரு நிலையான ஒரு விசுவாசம் இல்லை. எப்பொழுது பார்த்தாலும் ஒரு சந்தேகம், ஒரு கலக்கம், ஒரு திகில், இல்லை அவிசுவாசமான ஒரு சிந்தனைகள், இவைகள் தான் அவருடைய வாழ்க்கையிலே பெரிதுமாய் காணப்படுகின்றது. அந்த மாதிரி நம்முடைய இருதயம் இருக்கக்கூடாது. கிறிஸ்துவுக்குள்ள விசுவாசத்தில் பூரணப்பட்டவராய் இருக்க வேண்டும் என்றுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். நாம் அதெல்லாம் விட்டு விட்டு என்னென்ன தேவையில்லையோ அதை மாத்திரம்தான் விசுவாசிக்கிறோம். அந்த உலகத்தில் தேவையான பொண்ணு, பொருள், ஆஸ்தி, அந்தஸ்து, கௌரவம், அது இதுன்னு சொல்லி தேவையில்லாததால் விசுவாசிக்கிறோமே ஒழிய கிறிஸ்துவுக்கு பிரியமான காரியம் என்ன என்று யாரும் யோசிப்பதில்லை. அப்படி யோசிக்கின்ற சனங்கள் சொற்பமான ஜனங்கள். அவர்கள் வாழ்க்கையிலே அநேக பாடுகள், நிந்தனைகள் கண்டாலும் கிறிஸ்துவுக்காக பக்தி வைராக்கியமாய் எழும்புகின்ற ஜனங்கள் அநேகர் இந்த பூமியிலே இருக்கின்றார்கள். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தீர்மானிங்க, கர்த்தாவே என்னுடைய இருதயமானது பொண்ணு பொருளை நோக்கி போகின்றது, ஆஸ்தி அந்தஸ்தை பார்த்து போகின்றது, இனி நான் அப்படி இருக்கக்கூடாது. உங்களுடைய சமூகத்தில் ஒரு உண்மை உள்ள ஒரு வாழ்க்கை வாழணும். என்னுடைய இருதயமானது ஒரு நிலைவரமான ஒரு ஆவி பெற்றாய் காணப்படணும். ஒரு சிறு குழந்தையை போல என் இருதயம் காணப்பட வேண்டும் என்று தேவனுடைய சமூகத்தில் உங்களை அர்ப்பணித்து அவருக்குள்ளே நடக்க நீங்கள் கற்றுக்கொள்ளுங்க. நிச்சயமாக சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் உங்கள் இருதயமானது திடமனதாய் காணப்படுகிற சந்தேகம் இல்லை. தேவன் நம்முடைய பிள்ளைகள் சீர்கெட்டு போவதை விரும்புவதில்லை. அவர்கள் வாழ்க்கையிலே காணப்படுகின்ற பிரச்சனைகளை பார்த்து பின்மாற்றம் அடைவதை தேவன் விரும்பவில்லை. தேவன் விரும்பியது ஒன்றே ஒன்றுதான், நீங்களும் நானும் கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்க வேண்டும். ஒரே ஆவியாய், ஒரே மாம்சமாய், பிதாவுக்குள்ளும் கிறிஸ்துவுக்குள்ளுமாய் நாம் ஒரே சரீரமாய் இருக்க வேண்டும் என்பதுதான் தேவன் விரும்புகின்றார். அந்த விசுவாசத்தை நாம் புரிந்து கொண்டு அவருக்குள்ளாக நடக்க நாம் நம்மை முழுமையாய் ஒப்பு கொடுத்தோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்வானது ஒளி உள்ள ஒரு வாழ்வாய் காணப்படும். அவர் சொல்லியபடியே இந்த உலகத்திற்கு நம்மை தேவன் வெளிச்சமாய் மாற்றுவார் என்பது சந்தேகமில்லை. ஆகவே உங்கள் இருதயம் கலங்காமல் பாதுகாத்து கொள்ளுங்க. என்ன கவலையாக இருக்கலாம், பலதரப்பட்ட கவலை நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுகின்றது. அது எல்லாம் பெருசாக நினைக்காம கிறிஸ்து இந்த நாள் எனக்கு கொடுத்துருக்காரு, நான் உண்மையோட உத்தமத்தோட வாழ்வேன், அவருக்கு சுகமாய் சுகித்திருக்க என்ன வழி உண்டோ அதை மாத்திரம்தான் நான் ஃபாலோ பண்ணுறேன் என்று அர்ப்பணித்து தேவனை நம்பி உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்கள். கட்டாயம் உங்கள் வாழ்க்கையை செழிக்கும் என்பது சந்தேகமில்லை.
விசுவாசத்தில் பூரணப்படுங்கள், ஜெயத்தை பெறுங்கள், கிறிஸ்துவுக்கு நற்செய்தியாய் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். தேவன் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். நாம் ஜெபிக்கலாம். அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, எங்களுடைய இருதயம் கலங்காமல் இருக்க உதவி செய்யும். நாங்கள் வறுமை நிமித்தமாக பொண்ணு பொருளை நோக்கி ஓடுகின்றோம், கல்யாணத்தின் நிமித்தமாக மருத்துவமனைக்கு ஓடுகின்றோம். ஆண்டவரே, ஆசை நிமித்தமாக விபச்சாரத்திற்குள்ளாய் சிக்கி தவிக்கின்றோம். கர்த்தாவே, ஆணவத்தின் நிமித்தமாக எப்போ பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு என்று வாழ்ந்து வருகின்றோம். இது போன்ற எண்ணத்திற்கு எங்கள் இருதயம் செல்லக்கூடாது. எங்கள் இருதயத்தை நீங்கள் ஸ்திரப்படுத்துங்க. ஒரு மனதின் ஆவியை எங்களுக்குள்ள சிருஷ்டிங்க. நாங்கள் கிறிஸ்துவுக்கு நற்சாட்சியாய் வாழ உதவி செய்யுங்க. ஒருபோதும் சமூகத்தை விட்டு பின்மாறி போகக்கூடாது. எங்களை காண்கின்றவர்கள் கிறிஸ்துவின் அன்பை கண்டுகொள்ள உதவி செய்யும். துக்கம், துயரம், சஞ்சலம், தவிப்பு எல்லாம் எங்கள் வாழ்க்கையிலிருந்து எடுத்து போட்டு எங்கள் இருதயம் கிறிஸ்துவுக்காய் எப்போதும் ஆயத்தமாக இருக்கின்ற இருதயமாய் மாற உதவி செய்யும். முற்றிலுமாய் உங்கள் சமூகத்தை தாழ்த்தி அர்ப்பணிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். விசுவாசியுங்கள், கட்டாயம் உங்கள் வாழ்க்கை மாறும் என்பது சந்தேகமில்லை. கர்த்தர் தாமே நம் எல்லோரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.